அனைவருக்கும் வணக்கம். நேற்று நாம் தமிழர் கட்சியிலேருந்து சஞ்சீவிநாதன் அப்படிங்கிற ஒரு கொத்தடிமை வந்து வெளியே போயிருக்கு. வெளியே போனது மட்டும் இல்லாமல் போய் உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் Seeman மேலே வந்து அவதூறு பரப்பிட்டு இருக்கு. இந்த கொத்தடிமை வந்து எதனால் வந்து வெளியே போச்சு அப்படிங்கிற அந்த பின்னணியை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் இருக்கார். அவர் எப்போ இருக்கார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து பயணிக்கிறாரு. அதுக்கப்புறம் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளராக வந்து மாறுறாரு. அதுக்கப்புறம் செங்கல்பட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறில் வேட்பாளராக Seeman ஐ வந்து அறிவிக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் செங்கல்பட்டு வேட்பாளர் வந்து அறிவிக்கிறாரு. கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம் ஓட்டு வந்து வாங்குறாரு. இப்படியே நாம் தமிழர் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பயணிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல இவர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாரு அப்படின்னா, இப்போ எந்த இடத்துல இவருக்கும் கட்சிக்கு பிரச்சனை வருது அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இருக்குல்ல, இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஆக்சுவலாக வந்து காஞ்சிபுரம் செங்கல்பட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா அங்கேருந்து மாறி இப்போ வந்து சிவகங்கை தொகுதிக்கு வந்து வர்றாரு. சிவகங்கை தொகுதிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் இவர் மாவட்ட செயலாளர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவர் செங்கல்பட்டில் தான் மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு, அங்கே வேட்பாளர் இருக்கார். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாறிடுறாரு. மாறிட்டு வந்து சீமான்ட்ட என்ன கேட்குறாரு அப்படின்னா, இந்த மாதிரி சிவகங்கை தொகுதியில் என்னுடைய மனைவிக்கு நீங்கள் வந்து வேட்பாளராக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. எந்த அளவுக்கு இது பாருங்க. அதாவது இவர் செங்கல்பட்டு, இவர் வந்து க சிவகங்கை வந்து வருவாராம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா கேட்பாராம், என்னுடைய மனைவிக்கு நீங்கள் வேட்பாளராக வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. Seeman அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்லைப்பா இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து கொடு அப்படிங்கும்போது இவர் வந்து இன்னொருத்தருடைய மனைவியை வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. இல்லை வேணாம் இன்னும் பெட்டராக கொடு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வேறு அங்கே இருக்க ஒரு அகமுடைய சமூகத்தை சேர்ந்த காளீஸ்வரி அப்படிங்கிறவங்கள வந்து இது பண்ணியிருக்காங்க. அது Seeman உக்கு வந்து பிடிக்கல. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு நியாயமான கோரிக்கை வைக்கிறோம். அதாவது ஒரு மனைவியை வந்து வேட்பாளர் நிறுத்தணும்னு சொல்லி அந்த கோரிக்கையை வந்து Seeman ஐ வந்து நிராகரித்தது ஒரு நியாயமில்லாத ஒரு கோரிக்கை. இது வந்து இவருக்கு நியாயமான கோரிக்கை. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி என் மனைவியை வந்து நீங்கள் நிப்பாட்டினீங்க அப்படின்னா என்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் சீமான்ட்ட. அதை வந்து நிராகரிச்சிட்டாரு. இது ஒரு நியாயமான ஒரு கோரிக்கை தானே அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்கிறார். ஏப்பா நீ வந்து கட்சிக்காக உழைக்காம உன்னைய வளர்த்துக்க மட்டுமே நீ வந்து இருக்கிற. இப்போ கட்சி வந்து ஆரம்பத்துலேருந்து சீட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கவும் இந்த ஆள் என்ன பண்ணியிருக்காரு, சஞ்சீவிநாதன் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் பயணிச்சிருக்காரு. சீட்டு கொடுக்கல, இவர் அரசியல் வாழ்க்கைக்காக நாம் தமிழர் கட்சி வந்து பயன்படுத்திக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே இவர் நிப்பா இவர் நின்றுக்கிட்டே வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அப்படி பதினாறுலேருந்து கடைசியில் இவர் கொடுக்கல அப்படிங்கவும் டக்குனு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொத்தடிமை மாதிரி உட்காந்துட்டு Seeman ஐ வந்து குறை சொல்கிறார். உன் மனைவிக்கு சீட்டு கொடுக்கல அப்படின்னா நீ வந்து கட்சிக்கு வந்து வேலை பார்க்க மாட்டியா? ம் அதுக்கு Seeman ஐ வந்து சரியாக வந்து கோரிக்கை நிறைவேற்றலையா? ஏதாவது மனைவி கொடுத்தா அவருடைய எதிர்கால வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், ஆனால் Seeman கொடுக்கல, ஏன் இந்த எலெக்ஷன்லாம் அடுத்த எலெக்ஷன் வந்து கொடுப்பார்ல, அந்த மாதிரி ஏன் யோசிச்சு நீங்கள் சஞ்சீவநாதன் இருக்கல போய் உட்காந்துட்டு Seeman மேலே குற்றச்சாட்டை வந்து அடிக்க வைக்கிறீங்க. இப்படி தான் அண்ணன் பேச்சுமுத்து வந்து விழுப்புரத்தில் இருந்தார். அவர் வந்து வழங்கினார். அவர் வந்து பாருங்கள் இப்போ களஞ்சியத்தோட இணைஞ்சு வேலை பார்க்குறாரு. இந்த இந்த எலெக்ஷன் இல்லைன்னா அடுத்த எலெக்ஷனில் வந்து சீட்டு கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி அக்கா ஃபாத்திமா பர்கானா இருக்காங்க. அவருங்க ஃபஸ்ட்டு சென்னையில் அறிவிச்சாங்க, அதுக்கப்புறம் மாற்றுறாங்க. எல்லாருமே வந்து கட்சிக்காக வந்தவங்க வந்து கரெக்டாக இருக்காங்க. இவர் வந்து பதவிக்காகவும் இந்த கொத்தடிமைக்காகவும் வந்து வந்தவர். ஏதாவது வந்து நம்ம சம்பாரிச்சிடலாமா அந்த மாதிரி ஒரு நோக்கம் கொண்டு தான் அவர் இருக்கார் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. ஏன்னா சிவகங்கையில் போட்டால் லோக்கலில் வந்து நம்மளுக்கு பணப்பிரச்சனை இருக்காதான்.
சிவங்க லோக்கல் ஆளை போட்டால் பண பிரச்சனை இருக்கார். Seeman இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவையாறு சேர்ந்த எழிலரசியை கொண்டு வந்து போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி அது திராவிட கட்சிகள்லாம் பாருங்கள், நான் சென்னையில் இருப்பாங்க, ஆனால் அவங்க கொண்டு போய் செங்கல்பட்டில் நிற்பாங்க, காஞ்சிபுரத்தில் நிற்பாங்க, அவங்கள மாதிரி Seeman நிற்க பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த ஆள் என்ன பண்ணுறான், சீமான மேலே இல்லாத குற்றச்சாட்டில் வைக்கிறான். அதுக்கப்புறம் எப்பயும் போல் நாம் தமிழ் சீமான மேலே Seeman வந்து சின்னத்தை காப்பாற்ற முடியாமல் போயிட்டார். டிசம்பர் பதினேழாம் தேதி வந்து அவங்க வந்து தேர்தல் ஆணையம் சொன்னாங்கல்ல, ஒம்பது ஐம்பத்தொம்போதுக்கே நீங்கள் அப்ளை பண்ண ஒரு ஆளை வச்சு அப்ளை பண்ணியிருக்கோம்ல, அது வந்து உங்கள் தப்பு. எப்படியெல்லாம் கதை சுற்றுனா பாருங்கள். நேற்று வரை என்ன சொன்னார், அது வந்து பிஜேபி தப்பு அப்படின்னு சொல்லி இந்த ஆளே பேசிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் அப்ளை Seeman வந்து அப்ளை பண்ணாமல் பிஜேபியும் திமுக வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்காரு. எல்லா தப்பும் வந்து Seeman மேலே தான். அது மட்டும் இல்லாமல் Seeman வந்து திறந்த நிதியை வாங்குறாரு, அதை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா குடும்பத்தோடு வந்து நல்லா ஜொலிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ பாண்டிச்சேரியில் சீமானை வந்து அந்த குழந்தை ஆர்த்தி இறந்துச்சுலையே அதுக்கு வந்து அறிக்கை கொடுத்துருந்தார்ல. இந்த ஆள் என்ன சொல்கிறான்னா, ஃபஸ்ட்டு வந்து உன் குடும்பத்தை பாரு, ஃபஸ்ட்டு உன் குடும்பத்தில் இருக்க பிரச்சனையை தீரு. ஏன்டா அப்போ பதிமூணு வருஷமாக நீ கட்சியில் இருக்கிற, அப்போ அவர் வாழ்க்கையில் எல்லாமே வந்து திறந்த புத்தகம் மாதிரி தான் இருக்குது, அப்போ உனக்கு தெரியலையா, இப்போ வந்து உட்காந்துட்டு அதை அப்படியே வந்து மடம் மாற்றுறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காசு இது பண்ணுறாரு, இதே தான் இதே வச்சுட்டு வந்து குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்கிறாரு அந்த ஆள். அது உடனே வந்து பார்த்தீங்கன்னா போடுற நான் இந்த ட்ரைப்ஸ் கரியால இருக்கான்ல ஒரு மானங்கட்டவன் திராவிட கொத்தடிமை, அவன் பேரை வந்து மாற்றி வச்சுக்கிட்டு அலைவான். அவன் அவன் வந்து வச்சு எடுத்து போடுறான். அந்த மாதிரி பேச தமிழா பேச சேனலில் வந்து எடுத்து போட்டிருக்காங்க. உட்காந்த வீராவசமாக என் மனைவிக்கு சீட்டு கொடுக்கலாம், நான் எப்படி நாம் தமிழர் கட்சியில் இருப்பேன், என்னென்ன சொல்கிறான் பாருங்க. உன் மனைவிக்கு சீட்டு கொடுத்தா நீ இருப்ப, அப்போனா உன் தேவைக்காக தான் நாம் தமிழர் கட்சியில் இருந்து இருக்கிற. ஆ இதில் நீ வந்து உன்னை வந்து கிலீஸ்டப்பாக அடித்து வெளியே தூக்குனது வந்து தப்பே இல்லை அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.